நீங்க உள்ள போய் என்ன புடுங்க போறீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க? உள்ள போய் என்ன பண்ண போறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை பாருங்கள். இதை வந்து பார்த்துருப்பீங்க. சீமானை வந்து அந்த கரூருக்கு போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து போக போகிறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த தவெக குண்டர்கள்லாம் வந்து தடுத்துட்டு, ஏ ஏ நீ என்னையா பிடுங்க போகிற, என்னையா பிடுங்க போகிறேன்னு. ஆனால் Seeman அவர்கள் வந்து அந்த இறந்து போனவங்கள பார்க்க போகிறாரு. இந்த அளவுக்கு தடுத்து இவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம இன்னமும் பல மடங்கு வீரியமாக இந்த தாவேக்காவும் தவெக தொண்டர்களும் தவெக அணில்களையும் நம்ம வந்து அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த விஷயத்தில் முதல் குற்றவாளியே இந்த விஜய் தான். ரெண்டாவது குற்றவாளி அங்கே இருக்கக்கூடிய இந்த தவெக அப்படிங்கிற தற்குறிகள் தான். இவனுகள் தான் அந்த முப்பத்தொம்பது இறந்தது காரணம். இந்த மாதிரி புடுங்குவியான்னு கேட்டான் பாருங்க, நீ என்னையா போய் புடுங்குவியான்னு கேட்குறான் பாருங்க. இந்த மாதிரி சல்லிப்பை அந்த சின்ன சின்ன பையங்கள்லாம் நின்னுக்கிட்டு என்னையா புடுங்குவியான்னு கேட்குறான் பாருங்க. ஒரு தலைவர் போகிறாரு, முப்பத்தாறு லட்சம் மக்கள்லாம் அங்கீகரிப்பட்ட ஒரு தலைவர், அவர் வந்து போய் பார்க்க போகிறாரு மார்ச்சூரியில் இறந்தவங்களாம் பார்க்க போகிறாரு கரூர் மருத்துவமனையில். அப்போ அவர் விடாமல் அவரை மடிச்சுக்கிட்டு மறிச்சுட்டு இந்த மாதிரி ஒருத்தன் கேட்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய சல்லிப்பெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. முழுக்க முழுக்க தவெக தற்கூரிகள் தான், வேறு யாராக இருக்க போகிறாங்க? அதில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணன் சீமான்லாம் அப்படியே பார்க்குறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, நம்ம ஆளுங்க அப்படியே கொஞ்சம் பத்து பாஞ்சு பேர் போகிறாங்க, இந்த வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டாங்க. இதே வேறு இடமா இருந்துச்சு அப்படின்னா இவங்க எப்பயுமே த ஒரு தற்கூரிங்க, எப்பயுமே அடித்தடி, கெட்ட வார்த்தை, ஆபாசம், அந்த மாதிரி தான் எப்பயும் பேசுவானுங்க. அவனுங்க எப்போ பார்த்தாலும் அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், மரத்தில் ஏறுறது, இதில் ஏறுறது, கடை அந்த வாஸ்பரா சீட்டில் ஏறுறது, அந்த கூரையை உடைக்கிறது, இது பண்ணுறது எல்லாம் பண்ணுவானுங்க. எல்லாமே அராஜகம், அட்டூழியம், திமிர்த்தனம். இந்த உச்சாடியை வந்து தான் தான் பெரிய ஆள் மாதிரி நினச்சி எனக்கு திமுகவுக்கு தான் போட்டின்னு எப்படி அவன் இருக்கானோ அதே மாதிரி தான் அவனுங்க. அணில் மாதிரி அந்த சேரை உடைக்கிறது, அந்த இதை கிரீசை தடவுனாலும் ஏறுறதுன்னு இவனுங்க எப்பயுமே மோசமானவனுங்க, ஒரு இழிவான சிந்தனை கொண்டவனுங்க. இல்லாட்டினா ஒரு கட்சி தலைவர் வர்றாரு, இறந்தவங்கள பார்க்க போகிறாருன்னா இப்படியெல்லாம் கேட்பானுங்களா? நாங்கள் காலையிலேருந்து நிற்கிறோம், நீ வந்து போய் பார்த்து என்னையா பிடுங்க போகிறேன்னு சொல்லி கேட்பாங்களா? புடு சொல்லுங்கள், எவனாவது கேட்பாங்களா? எந்த எவனுக்காவது கேட்க மனசு வருமா? பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி ஒரு துயரத்தில் இருக்கோம், நம்ம வந்து இந்த மாதிரி இறந்துருக்கோம், அப்போ ஒரு கட்சி தலைவர் வராரு, அவர் வந்து நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்ல வராரு அப்படின்னா அவர் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்காயா, நம்ம தலைவன் கூட வரல, உச்சாரடிக்க தான் நம்மளுக்கு அவனுக்காக உயிரை விட்டோம், ஆனால் பாரு அவன் கூட வரல, அவன் போய் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டான், பாருங்கள் Seeman வர்றாரு, Seeman வந்து பார்க்குறாரு, Seeman நம்மளுக்காக ஆறுதல் சொல்கிறாரு, நம்மளுக்காக வந்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி தான் நினப்பாங்க, நினைக்கணும். அதானே இயற்கை. ஆனால் இவங்க எந்த அளவுக்கு வந்து கொடூரமாக என்ன கொண்டவங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். விஜய் வந்து அந்த இதுக்குள்ளே அந்த மூ அந்த ரவுண்டானதுக்கிட்ட வரும்போதே இவனுக்கு எவ்வளோ தூரம் வெறி எடுத்து கொண்டாங்க பாருங்கள். அந்த வீடியோ பதிவிட்டவரே சொன்னார், மாடியிருந்து பதிவிடுறாரு, அவர் வந்து சொல்கிறாரு, போலீஸ் மறைச்சிருக்காங்க, இவங்க திடுத்துன்னு ஓனதை பாட்டு இவங்களால் எத்தனை உயிர் போக போதோ, எத்தனை பேர்த்த மிதித்து கொல்ல போகிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்தவரே சொன்னார். இந்த வீடியோ எடுத்தவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவங்களால் எத்தனை உயிர் போக போதோ, இப்படி வந்து ஆவேசமாக ஓடுறாங்களே ஓடுறாங்களே, பெண்கள்லாம் அங்கே இருக்காங்களேன்னு. அப்போ இவனுங்க பண்ண எல்லா தப்பும் இவனுங்க பண்ணிட்டு அந்த எல்லாத்தையும் கொன்னுட்டு பார்க்க போகிறவங்க மேலே இவ்வளோ ஏன் இந்த அளவுக்கு இவங்க இப்போ ஏன் இந்த அளவுக்கு இருக்காங்க? எனக்கு அதான் வந்து புரியவே இல்லை. இப்போ நம்மளும் தான் இருக்கிறோம், இப்போ நம்மளும் தான் எல்லா கட்சி தலைவரும் எதிர்க்கிறோம். இபிஎஸ் நம்ம அதிமுக எதிர்க்கிறோம், பாஜக எல்லாத்தையும் எதிர்க்கிறோம். ஆனால் நம்மகிட்ட தனி மனித வெறுப்பு இல்லை, ஒரு அரசியல் புரிதல் வந்து இருக்குது. நம்ம வந்து இப்போ அண்ணன் Seeman அவர்கள் ஒரு சில இடத்துல அதிமுக இந்த இந்த மாதிரி பண்ணியிருக்கும்பாரு, அதை பண்ணி சரியாக பண்ணினா சரியாக பண்ணியிருக்கு அப்படிம்பாரு. விஜய் அதே மாதிரி தப்பாக பண்ணி தான் தப்பு, சரின்னா சரி அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவார். நம்மளும் அப்படி தான் இருப்போம். இப்போ கூட அண்ணன் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு விபத்து அப்படிங்கிறாரு. ஆனால் இது விபத்து கிடையாது, இது திட்டமிட்ட விஜயால் பண்ணப்பட்ட ஒரு இது. விஜய் தான் காரணம் முழுக்க முழுக்க. ஆனாலும் கூட அவருடைய அந்த தன்மையை பாருங்கள், சீமானோட அந்த பெரிய மனுஷன் சொல்லுவாங்கல்ல, இது வந்து விபத்து அப்படிங்கிறத அது வந்து அவர் சொல்கிறார். இது ஏன்னா விபத்து, யாரையுமே நம்ம பழி போட முடியாதுங்கன்னு Seeman சொல்கிறாரு. ஆனால் இது குற்ற முழுக்க முழுக்க அதை நடந்து நடத்தி வச்சது விஜய் தான். இப்போ உனக்கு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, கவர்மெண்ட் கரண்ட்டு கட்டி கட் பண்ணிட்டாங்க, அதுவும் கிடையாது. அங்கே ஜென்ரேட்டர் இருந்திருக்கு, அந்த ஜென்ரேட்டரில் போய் உனக்கு மேலே இவனுக்கு ஏறி வந்து விழுந்திருக்கான். ஜென்ரேட்டுக்கும் ஒரு சிஸ்டம் போட்டிருக்காங்க போல், சுற்றி வர ஒரு தடுப்பு மாதிரி. அதையெல்லாம் மீறி உள்ளே போன உடனே ஜென்ரேட்டர் தானாக கெட்டு போய் நின்றுச்சு. அப்போ முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் காரணம் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள். அவங்க ஏறி ஏறி அந்த எது கிடைச்சாலும் ஏறுறாங்க பாருங்கள், அவங்க தான் காரணம் முழுக்க முழுக்க. அந்த விஜயும் இவங்க தான் காரணம். ஆனால் அதை வந்து நம்ம சொல்ல, அது Seeman அதை கூட சொல்ல, நீங்கள் தாண்டா காரணம், நீங்கள் தான் முப்பத்தி ஒம்பது உயிர் போக வந்து காரணம், விஜய் தாண்டா காரணம்னு சொல்ல. ஆனால் இவங்க தான் உண்மையான காரணம். சொல்லாதப்பயே நீ போய் என்னத்தை பிடுங்க போகிற அப்படின்னு சொல்லி ஆனால் Seeman அவர்களுக்கு இவங்க எதிராக பேசுகிறாங்கன்னா, இவங்க எந்த மாதிரியான ஒரு மனுஷங்க, இவங்க மனுஷ பிறவிதானா? எனக்கு அதே ஒரு சந்தேகமாக இருக்குது. இவங்க மனுஷ பிறவிதானா, இவங்களே அம்மா அப்பா தான் பெத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் இப்போ பறி கொடுத்துட்டு அவங்க இறக்குறாங்க பாருங்கள். அப்படியே ஒரு அம்மாலாம் என் மயனை நான் எப்போ பார்ப்பேன், என் மயனை எப்போ பார்ப்பேன், என் பிள்ளைய வந்து எப்போ பார்ப்பேன், கல்யாணம் பண்ணுற ஜோடி இறந்து போயிருக்காங்க, கொத்தா இறந்து போயிருக்காங்க, ஒரு வயசு பிள்ளை, அப்படியே எல்லாம் அவங்க பிள்ளைய பறி கொடுத்தவங்க வந்து அந்தளவுக்கு வந்து கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க ஒரு தலைவர் பார்க்க போகிறாருன்னா என்ன பிடுங்கிட்டு இருக்காருன்னு. சரி, விஜய் வந்து என்னத்தை பிடுங்கினாரு? உங்களுக்கு வந்து விஜய் வந்து உங்களை பிடுங்கி பார்த்துட்டாரா? விஜய் ஏதாவது உங்களுக்கு வந்து பிடுங்கினாராடா? விஜய் வந்து ஒரு இலவும் கொடுக்காம அந்த ஆள் வந்து போயிட்டான்டா சென்னைக்கு. Seeman ஐ வந்து வர்றாரு பாரு, உங்களை பார்க்க கரூருக்கு வர்றாரு பாரு, அவரை சொல்லணும். இதாண்டா தமிழனுடைய மாண்பு. ஒரு தமிழை வந்து சக இன்னொருத்தன் தூரத்தில் இருந்தான்னா அதை வந்து பார்த்து கைகட்டி சிரிக்க மாட்டான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தமிழை மாதிரியே தெரில. எனக்கு தெரிஞ்ச விஜய் பின்னாடி இருக்கான் பார்த்தீங்களா ஒரு கும்பல், அவனுக்கு பூரா யாரும் தெரியும் ரெட்டின்னு அந்த கும்பலாக தான் இருக்கும். அவங்க தான் திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருப்பாங்க. இதில் சாட்டை துரைமுருகன் வந்து அப்படியே பார்க்குறாப்புல, நம்மளால் சசிகுமார் எல்லாமே இருக்கார். இதெல்லாம் வந்து அராஜகத்தோட உச்சம். முதல்ல இவனுங்களை ஒழிக்கணுங்க. திமுக ஒழிக்கிறது ரெண்டாவது, அதிமுக ஒழிக்கிறது ரெண்டாவது. முதல்ல இந்த திராவிட கட்சிகள்லேயே முதன்மையாக இருக்கக்கூடிய விஜய் கட்சியை தான் ஒழிக்கணும். ஏன்னா அவனுக்கு ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் ஒரு மிருகம் போல் வந்து இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அப்படின்னா அவனுக்கு மிருகம் தான், மிருகத்தோட மொத்த உருவமே விஜய் ரசிகர்கள், விஜய் தற்குறிகள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவமே வந்து உதாரணமாக இருக்குது. நம்ம தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே இருப்போம், விடக்கூடாது. இந்த என்னோடய மோத்திரை வந்து நம்ம கிழிச்சிட்டே இருக்கும். நாலு வீடியோ போட்டு இன்னும் அஞ்சு வீடியோ பத்து வீடியோ கூட போட்டுக்கிட்டே இருப்போம். அவங்க முகத்தை வந்து அம்பலப்படுத்தும். இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.